Sun TV சீரியலுக்கு போட்டியாக விஜய் டிவி தொடர்ந்து எக்கச்சக்கமான சீரியல்களை ஒளிபரப்பு செய்து வருகிறார்கள். ஆனாலும் சன் டிவிக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு விஜய் டிவியில் போட்டி போட முடியவில்லைன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம், சன் டிவியில சீரியலில் ஏதாவது ஒரு நாடகம் மக்களிடம் வரவேற்பை பெறாமல் டிஆர்பி ரேட்டிங்கில் அடி வாங்கிவிட்டால் உடனே அந்த சீரியலை தூக்கி அதற்கு பதிலாக புது சீரியலை கொண்டு வந்து விடுவார்கள். இதுதான் சன் டிவி சீரியலின் வெற்றியின் ரகசியமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த ரூட்டையே ஃபாலோ பண்ணும் விதமாக விஜய் டிவியும் புத்தம் புது சீரியல்களை கொண்டு வர போகிறார்கள். அந்த வகையில தற்பொழுது கதையே இல்லாமல் மட்டமாக ஓடிக்கொண்டு வரும் baakiyalakshmi சீரியலுக்கு முடிவு கட்ட போகிறார்கள். இந்த சீரியல் இந்த மாத இறுதிக்குள் முடிய போகிறது. அதே மாதிரி vijaytv serial hero Thiraviyam நடித்து வரும் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலிலும் டிஆர்பி ரேட்டிங்கில் மோசமான புள்ளிகளை பெற்றிருக்கிறது. இந்த சீரியலிலும் முடிவு கட்ட போகிறார்கள். biggboss முடியும் பொழுது இந்த சீரியலையும் முடித்துவிட்டு அதற்கு பதிலாக புத்தம் புது சீரியல்கள் வரப்போகிறது. அது என்னென்ன சீரியல் என்றால், திரவியம் புதுசாக சிந்து பைரவி என்ற சீரியலில் கமிட் ஆகியிருக்கிறார். இவருக்கு ஜோடியாக சிந்து மற்றும் பைரவி என்ற கேரக்டரில் இரண்டு ஹீரோயின்கள் கமிட் ஆகியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மோதலும் காதலும் சீரியலில் விக்ரம் கதாபாத்திரத்தில் நடித்த சமீர் புதுசாக கமிட் ஆகி இருக்கும் பூங்காற்று திரும்புமா என்ற நாடகம் biggboss முடிந்தவுடன் ஒளிபரப்பாக போகிறது. அடுத்ததாக சன் டிவியில் எதிர்நீச்சல் நாடகத்தின் மூலம் பிரபலமான மதுமிதா என்கிற ஜனனி விஜய் டிவியில் ஐயனார் துணை என்ற நாடகத்தில் நடித்து வருகிறார். இவருக்கு ஜோடியாக விஜய் டிவி சீரியலில் ஹீரோவான முன்னா என்ற நடிகர் கமிட்டாக இருக்கிறார். அந்த வகையில் விஜய் டிவியில் இந்த மூன்று சீரியல்களும் புத்தம் புதுசாக ஒளிபரப்பாக போகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.